உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
Tamil தேசியமா அல்லது போலி திராவிட மாயான்ற இந்த போர்ல தமிழ் தேசியத்துல இருந்து வில போயிருக்கக்கூடிய கருப்பாடுகளை சில எலும்பு துண்டுகளை வீசி எறிஞ்சு இழுத்து கொண்டு வந்து மீடியாவில காட்டி தமிழ் தேசியம் வந்து வெல்ற வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. நியூஸ் 18, சேனல் 18 இது எப்படி என்று சொன்னா அன்றைக்கு ஒரு முழுக்க முழுக்க திராவிட கொத்தடிமை ஊடகமாகவே மாறி பரப்புரை, அதாவது ஒரு போலி பரப்புரைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கணும். சீமான் அவர்கள் மீது சுமத்த போற பழிகள் எல்லாம் என்னன்னு சொன்னா, அவர் ஈழத்துக்கு வந்தாரா வர இல்லையா, போட்டோ எடுத்தாரா எடுக்க இல்லையா, சந்திச்சாரா சந்திக்க இல்லையா, திராவிட பிம்பம் பெரியாருடைய மண்டை வந்து உடைஞ்சு அப்படியே சிதறுது. சீமான் அவர்கள் உண்மையானவரா பொய்யானவரா? அவர் பொய்யா இருந்தா உங்களுக்கு என்னடாப்பா? அவர் உண்மையோ பொய்யோன்றதை யோசிக்க வேண்டியாக்கள் தமிழ் தேசியத்தில் அவருடன் நிற்கிற நாங்கள் திராவிட தேசியர்களாகிய திராவிடிய போலி தேசியர்களாகிய உங்களுக்கு என்ன வந்தது? இப்ப இன்றைக்கு இந்த சந்தோஷம் 16 வருஷத்துக்கு பிறகு இழுத்து பிடிச்சு கொண்டு வந்த நியூஸ் 18 என்றைக்காவது ஒரு நாள் இதே சந்தோஷ் தான் இந்த இறுதி போர் நடந்து கொண்டிருக்கக்குள்ள அங்கே இலங்கை எங்களை தமிழ் பகுதிக்கும் இந்தியால தமிழகத்துக்கும் இடையில ஒரு கம்யூனிகேட்டரா இருந்தவர். அப்ப இருந்தவர் அவர்கிட்ட ஏகப்பட்ட தகவல்கள் இருக்கு. அங்க நடந்த இனப்படுகொலை பற்றிய தகவல்கள் இருக்கு, சரணடைய போன புலிகளை பற்றிய தகவல்கள் இருக்கு, அவர்கள் கொல்லப்பட்டதை பற்றிய தகவல்கள் இருக்கு. இந்த தகவல்களை எல்லாம் இந்த சேனல் 18 என்கின்ற இந்த லங்கா போத் இல்லை என்று சொன்னால் அடுத்தது கலைஞர் டிவி இல்லாட்டி சன் டிவி ஏதாவது வெளியிட்டீங்களா இதுவரைக்கும்? உங்களுக்கு நான் வெளிப்படையா சொல்றதா இருந்தா திராவிட தேசியர்களுக்கு கொண்ட மட்டும் சொல்றேன், நீங்கள் அம்மனமாய் கொண்டு வாரீர்கள். 2009க்கு பிறகு நீங்கள் திருவாளர் சந்தோஷ் அவர்களே, நீங்கள் எங்கட மக்களுக்காக எங்கட இனத்துக்காக, அதாவது தமிழ் தேசிய இனத்துக்காக நீங்கள் செய்தது என்ன? திராவிட மண்டாலே உருட்டுத்தான் புரட்டுத்தான் என்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த எல்லாளன் படத்தை எடுத்து அந்த பெட்டகத்தை வச்சுக்கொண்டு அந்த ஒளிப்பேழையை வச்சுக்கொண்டு காசு தந்தா தான் தருவன் என்று சொல்லி நின்ற ஒரு கயவன் நீ. திரு சந்தோஷ் அவர்களே, நீங்கள் ஒரு கயவன். இவ்வளவு கேவலமான மனிதர் நீங்கள். நீங்கள் இன்றைக்கு போய் சேனல் 18ல போயிருந்து நீங்கள் ஆவணத்தை காட்ட போறீங்களா? உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப இன்றைக்கு திரும்பவும் நான் ஒரு காணொலியூடாக சில தெளிவூட்டல்களையும் சில விளக்கங்களையும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். அதாவது தமிழ் தேசியமா அல்லது போலி திராவிட மாயான்ற இந்த போர்ல இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஊடகங்கள், ஊடக மாஃபியாக்களாக இருக்கக்கூடிய இன்றைக்கு திராவிட ஊடக மாஃபியாக்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், தமிழ் தேசியத்துல இருந்து வில போயிருக்கக்கூடிய கருப்பாடுகளை சில எலும்பு துண்டுகளை வீசி எறிஞ்சு இழுத்து கொண்டு வந்து மீடியாவில காட்டி அவர்கள் ஊடாக இன்றைக்கு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புற ஒரு சூழல்ல அவைகள் வந்து நிற்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால், தமிழ் தேசியம் என்ற அந்த சித்தாந்தம் வெல்ற கட்டத்துக்கு வந்துட்டு, தமிழ் தேசியமா அல்லது திராவிட தேசியமான்ற அந்த போர்ல தமிழ் தேசியம் வந்து வெல்ற வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது. அப்ப இந்த நேரத்துல அவைகளால அந்த வெற்றியை தடுக்க முடியாம இருக்குது, அவைகளை அடிச்சு உடைக்க முடியாம இருக்குது. ஏன்னு சொன்னா ஒரு சிறந்த கருத்தியலோட ஒரு சிறந்த கருத்தியல் போராளியாக சீமான் அவர்கள் இந்த நடவடிக்கை வழிநடத்தி கொண்டிருக்கேக்குள்ள அப்ப இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் நியூஸ் 18 சேனல் 18 இவைகள் எப்படி என்று சொன்னா இன்றைக்கு ஒரு முழுக்க முழுக்க திராவிட கொத்தடிமை ஊடகமாகவே மாறி பரப்புரை, அதாவது ஒரு போலி பரப்புரைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். இவைகளை பார்க்க எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் எங்களோட ஈழ மண்ணில ஒரு போர் யுத்தம் கடுமையாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில வந்து இலங்கை வானொலி வந்து என்னன்னு சொன்னா லங்கா போத் செய்திகள் என்று வாசிக்கும். அந்த செய்திகள்ல பாத்தீங்கன்னா 100க்கு 100% அச்சு பிசகாம பொய் மட்டும்தான் சொல்லப்படும். இன்றைக்கு அந்த ஊடகம் எல்லாம் காணாம போயிடுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதுல சொன்னது பொய் என்றது எங்கட மக்களுக்கு தெரியும். எங்கட மக்கள் வந்து யாராவது ஊர்ல புழுகுறவனை பார்த்தா, ஊர்ல ஏமாத்துறவனை பார்த்தா, அவனை பார்த்துட்டா அடே லங்கா போத்து வர்றது இப்படி என்று சொல்ற ஒரு சூழல் இருந்தது. அது மாதிரி இன்றைக்கு இந்த லங்கா போத்து அன்றைக்கு சிங்கள தேசியவாதத்துக்கு இருந்த மாதிரி இன்றைக்கு இந்த திராவிட போலி மாயைக்கு இந்த லங்கா போத்தா இருக்கக்கூடியது சேனல் 18. சோ இவியல் இன்றைக்கு புதுசாக கண்டுபிடிச்சு இழுத்து கொண்டு வந்திருக்கிறது ஒரு கருஞ்சட்டை தோழர், மிக பெரும் வீரர் சந்தோஷ் அவர்கள். இந்த சந்தோஷ் ஆரண்டு பார்த்தால் இவரை பற்றி கதைக்க வேண்டிய ஒரு தேவை வந்திருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவர்கள் புதுசு புதுசா ஒவ்வொரு புரட்டுகளையும் கொண்டு வரைக்கும் அதை உடைச்சு எறிய வேண்டிய தேவை இருக்குது. இல்லாட்டி இவங்களை கடந்து போயிடலாம். இவைகளெல்லாம் உண்மையா ஒரு ஒரு அஞ்சியத்துக்கும் பெருமதி இல்லாத ஆட்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்றா இன்றைக்கு இவங்க வந்து டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. தமிழ் தேசியமா திராவிடமான்ற இந்த போர்ல இன்றைக்கு தமிழ் தேசியம் திராவிட தேசியத்தை அடிச்சு விழுத்தி மேல வருது. அப்படி மேல வரைக்குள்ள இவங்களால ஒன்றுமே செய்ய முடியாம கிடக்கு. இவங்க சரியான ஒரு அரசியல் வறுமைக்குள்ள, அறிவியல் வறுமைக்குள்ள இருக்கிறாங்க திராவிட தேசிய போலி தேசியவாதிகள். அப்ப தமிழ் தேசியத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தளபதியாக நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கருத்தியல் போருக்கு முன்னால இவங்களால முகம் கொடுக்க முடியல. அப்ப அதுக்காக இப்படியான பொருட்களை இழுத்து கொண்டு வந்து தொடர்ச்சியாக இப்படி பொய்யலை பரப்பியாவது மக்கள் இந்த மனசுகளுக்கு தொடர்ச்சியாக பொய்யை சொல்லுவதன் மூலம் நாங்கள் வென்று விடலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் அது சரி வராது. ஏனென்றால் உங்களோட பொய்யலை உடைக்கிறதுக்கு தான் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் இருக்கிறோம். ஏன்னு சொன்னா நீங்கள் சீமான் அவர்கள் மீது சுமத்த போற பழிகள் எல்லாம் என்னன்னு சொன்னா அவர் ஈழத்துக்கு வந்தாரா வர இல்லையா, போட்டோ எடுத்தாரா எடுக்க இல்லையா, சந்திச்சாரா சந்திக்க இல்லையா, இப்படி. இது என்னன்னு சொன்னால் இது ஒரு போரியல் யுத்தி. போர்ல வந்து ஒரு மிகப்பெரிய போர் ஒரு பக்கத்துல நடந்து கொண்டிருக்கக்குள்ள வேற ஒரு முக்கியமான இடத்துல ஒரு டைவர்ட்டிங் தாக்குதல் ஒன்று நடக்கும், ஒரு சின்ன தாக்குதல் ஒன்று. இந்த தாக்குதல் என்னத்துக்கு என்று சொன்னால் அந்த மற்ற இடத்திலையும் ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிற போது போல ஒரு தோற்றப்பாட்டை காட்டி எதிரியின் பார்வையை அவையின் பலத்தை அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டு உண்மையா இங்கே அடிக்கிறது. இப்ப இங்க இன்றைக்கு இந்த தமிழகத்திலையும் அதுதான் நடந்து கொண்டிருக்கு. தமிழ் தேசியம் விஸ் திராவிடம் என்ற அந்த போரில தமிழ் தேசியம் வெற்றி படிகள் ஏறிக்கொண்டிருக்குது. திராவிடம் அடிஞ்சு விழுந்து நொறுங்கி கொண்டிருக்குது. திராவிட பிம்பம் பெரியாருடைய மண்டை வந்து உடைஞ்சு அப்படியே சிதறுது. அவைகள்ட்ட உரிச்சு பார்த்தா அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி பெரிய சாக்கு பையன்ட்ட வச்சிருந்தாங்க. அவர்கிட்ட பார்த்தா உள்ளுக்கு வெங்காயம் கூட இல்லை, உரிச்ச வெங்காயம் தோல் மட்டும்தான் கிடந்தேன்னு சொல்லியக்குள்ள அதுதான் உண்மை. அப்படியான ஒரு சூழல் இருக்கிறோம்.
அப்ப இந்த நேரத்துல டைவர்ட்டிங் தாக்குதலா இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், சீமானவர்கள் உண்மையானவரா பொய்யானவரா? அவர் பொய்யா இருந்தா உங்களுக்கு என்னடாப்பா? அவர் உண்மையோ பொய்யோன்றதை யோசிக்க வேண்டியாக்கள் தமிழ் தேசியத்தில் அவருடன் நிற்கிற நாங்கள் திராவிட தேசியர்களாகிய திராவிடிய போலி தேசியர்களாகிய உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் உங்களுக்கு அவர் போய் சொன்ன மெய் சொன்ன என்னத்துக்கு நீங்கள் இப்ப அதை கிளப்பி கொண்டு திரியிறீர்கள்? இதான் விளங்கல். இப்ப இன்றைக்கு இந்த சந்தோஷம் 16 வருஷத்துக்கு பிறகு இழுத்து பிடிச்சு கொண்டு வந்த நியூஸ் 18 என்றைக்காவது ஒரு நாள் இதே சந்தோஷ் தான் இந்த இறுதி போர் நடந்து கொண்டிருக்கக்குள்ள அங்கே இலங்கை எங்களை தமிழ் பகுதிக்கும் இஞ்சால தமிழகத்துக்கும் இடையில ஒரு கம்யூனிகேட்டரா இருந்தவர். அப்ப இருந்தவர் அவர்கிட்ட ஏகப்பட்ட தகவல்கள் இருக்கு. அங்க நடந்த இனப்படுகொலை பற்றிய தகவல்கள் இருக்கு, சரணடைய போன புலிகளை பற்றிய தகவல்கள் இருக்கு, அவர்கள் கொல்லப்பட்டதை பற்றிய தகவல்கள் இருக்கு. இந்த தகவல்களை எல்லாம் இந்த சேனல் 18 என்கின்ற இந்த லங்கா போத் இல்லை என்று சொன்னால் அடுத்தது கலைஞர் டிவி இல்லாட்டி சன் டிவி ஏதாவது வெளியிட்டீங்களா? இதுவரைக்கும் நீங்கள் இப்படியானாக்களை பேட்டி கண்டு நல்ல விஷயங்கள் எடுத்து போட்டீங்களா? ஒன்றையும் போட இல்லையே. ஏன் போட இல்லை? உங்களுக்கு என்னன்னு சொன்னால் இப்பதான் நீங்கள் அம்மனப்பட்டு நிற்கிறீர்கள். உங்களுக்கு நான் வெளிப்படையா சொல்றதா இருந்தா திராவிட தேசியர்கள் கொண்ட மட்டும் சொல்றேன், நீங்கள் அம்மனமாய் கொண்டு வாரீர்கள். நீங்கள் இப்ப என்னன்னா உங்களோட இருப்பு பறிப்பு போதுன்னு தான் எல்லாரும் பிடிச்சி இழுத்து கொண்டு வாரீர்கள் உங்களை காப்பாத்துறதுக்கு. நாங்கள் உங்களை கொண்ட தெளிவா சொல்றோம், சீமானவர்கள் அங்க வந்தது உண்மை, படம் எடுத்தது உண்மை, நின்றது உண்மை, சாப்பிட்டது உண்மை, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரி, நீங்கள் இப்படி உருட்டுங்கோ புரட்டுங்கோ, ஒரே உங்களுடைய தேவைக்காக உங்களின் மன திருப்திக்காக நாங்கள் ஒன்று சொல்றோம். சரி, அவர் வர இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்கோ, அவர் படம் எடுக்க இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்ப என்ன பிரச்சனை? இப்ப நாங்கள் அவர் படம் எடுத்ததுக்காண்டி அவரை ஆதரிக்க இல்லை. அவர் கேட்கிறார் ஒரு கேள்வி, அவர் தமிழீழம் பிடிச்சு கொடுப்பாரா? அவர் தமிழீழம் பிடிச்சு தரணும் நாங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கல. தமிழர்களுடைய உலகத்துல மிக பெரும்பான்மை தமிழர்கள் வாழக்கூடிய தமிழகத்தின் அரசியல் உரிமை சொந்த இனத்திட்ட, அதாவது பூர்வ குடிகள்கிட்ட, தமிழ் குடிகள்கிட்ட வரணும் என்றான் அவர் போராடுறார். ஆகவே நாங்களும் தமிழர்கள், தொப்புள் குடி உறவுகள், நாங்கள் சகோதரர்கள். ஆகவே நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்கிறோம். சோ சீமான் அவர்கள் தமிழீழம் பிடிச்சு தருவார் அல்லது தமிழீழத்தை மீட்டெடுப்பார் என்றதுக்காக நாங்க வரையில்ல. மிஸ்டர் கரஞ்சேட்ட தோழர் சந்தோஷ், நீங்கள் எவ்வளவு பொய்யலை உருட்டினாலும் மக்கள் இதை நம்ப போறது இல்லை. சரியா? இன்னொரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. 2009க்கு பிறகு அவர் அந்த எங்களை ஈழத்தில் நடந்த அந்த இன அழிப்புல இருந்து அந்த பொய்யலை சொல்லி அவர் இப்படி 8.5% வாக்கு எடுத்துட்டாரு கதறியல். சரியா? பொய் சொன்னாரோ மெய்ய சொன்னாரோ பிரச்சனை என்னன்னா, அவர் தமிழ் தேசியத்தின் பேரால தமிழ் தேசியம் மீள வேணும் என்ற ஒரு கோஷத்தின் அடிப்படையில் அவர் இந்த 8.5% வாக்கு எடுத்திருக்கிறார். அது இப்ப இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல 20-30% எகிறத்தான் போகுது.
நீங்கள் விழத்தான் போறீங்க. சரி, இந்த சந்தோஷ் அந்த தளபதியை பார்த்தேன், தலைவரை பார்த்தேன், தலைவரோட இந்த அவர் சாப்பிடல ஆமக்கறி நான் தான் சாப்பிடுறேன் என்று புதுசானி கோரி சொல்லிக் கொண்டு வந்திருக்கிற நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிங்கோ. 2009க்கு பிறகு நீங்கள் திருவாளர் சந்தோஷ் அவர்களே, நீங்கள் எங்கட மக்களுக்காக, எங்கட இனத்துக்காக, அதாவது தமிழ் தேசிய இனத்துக்காக நீங்கள் செய்தது என்ன? எல்லாளன் படம் எடுத்ததாக சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள் அந்த எல்லாளன் படத்தை வந்து வெளியிடுறதுக்கு நான் இவ்வளவு செலவழிச்சு போடுறேன், காசத்தாண்டு லண்டன்ல நின்று வந்து தண்டரா போட்டு அடிபட்ட விஷயம் எங்களுக்கு தெரியாதா? உண்மையாக உங்களோட நீங்கள் படம் எடுத்த அந்த தோழர்கள் அன்றைக்கு அந்த களத்துல மாண்டு போனார்கள்னு சொல்றீங்க. அந்த மாண்டு போனவங்களுக்காக நீங்கள் அந்த படத்தை வெளியிடுறதுக்கு கூட முன்வர இல்லையே. இங்க வந்து காசு வேணும் காசு வேணும்னு கதறினத்தானே நீங்கள் அதுக்கு தான் பிரதான போட்ட நீங்கள். மற்றது எல்லாம் சீமான் சொல்லி ஆவணம் வச்சிருக்கேன் ஆவணம் வச்சிருக்கேன், சீமான் என்னட்ட கேட்டவர் கெஞ்சினவர் சொல்றீங்க. ஏன் நீங்கள் இவ்வளவு அந்த காலத்திலேயே ரெக்கார்ட் பண்றதுல பெரிய கில்லாடியா இருந்திருக்கிறீர்கள் போல இருக்கு. அப்ப சீமானும் கூட காலை பிடிச்சோண்டு கெஞ்சினது நீங்கள் எப்படியும் பதிவு செய்து வஞ்சிருப்பீர்கள். அப்ப அது இருக்கா போடுங்க. ஏன்னா ஐயா அந்த திராவிடம் என்றாலே உருட்டுத்தான் புரட்டுத்தான்ன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். சந்தோஷ் வந்து குறிப்பாக பிரித்தானியாவில இந்த படத்தை வெளியிடணுமெண்டா எனக்கு இத்தனை லட்சம் ரூபாய் காசு தர வேணும், இல்லைன்னு சொன்னா அந்த படத்தை தர மாட்டேன்னு சண்டை பிடிச்சி ஒரு மிக கேவலமாக செத்து இறந்து போன மண்ணுக்காக மரணித்து போன மாவீரர்களுடைய காட்சி பெட்டகத்தை வெளியிட மாட்டேன் என்று சொல்லி எங்கள்கிட்ட அந்த நேரம் காசு கேட்டு அந்த காசை வேண்டிக் கொண்டுதான் அந்த பெட்டகத்தை தர்ற சூழல்ல இருந்த நீங்கள் இன்றைக்கு வந்து சீமான் போலி, சீமான் போட்டு கொடுத்தது போலி என்று சொல்ல வந்திருக்கீங்களா? நீங்க 2009ல இருந்து இன்றைக்கு இந்த 2025 வரைக்கும் நீங்கள் செய்த ஒரு வேலையை சொல்றீங்களா ஐயா? அந்த சாட்டை வச்சு நீங்கள் இப்படியே வெளிநாட்டுக்கு ஓடி போய் இந்தியால இருந்ததுதான் நீங்க செய்த வேலை. இந்தியால மிச்ச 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 கூத்துகள் நாங்கள் சொல்ல விரும்ப இல்லை. உங்களை யார் கனெக்ட் பண்ணி விட்டது? கனடாவில் ஒரு அங்கிருந்து வந்த ஒரு வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளோட உங்களை யார் கனெக்ட் பண்ணி விட்டது? நீங்கள் அவரோட சேர்ந்து என்ன செய்த நீங்கள், எவ்வளவு காசை கொள்ளையடிச்ச நீங்கள், என்ன செய்த நீங்கள் என்ற விவரங்கள் எல்லாம் நாங்கள் சொல்லலாம். அது சொன்னா நாங்கள் எங்களை நாங்களே சொல்லிக் கொண்டிருக்கிற மாதிரி போகும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, ஒரு மிக முக்கியமான ஆவண படம், தேசிய தலைவர், நாங்கள் அனைவரும் மதிக்கக்கூடிய தேசிய தலைவருடைய கனவு படம் எல்லாளன். அந்த எல்லாளன் படத்தை எடுத்து அந்த பெட்டகத்தை வச்சுக்கொண்டு அந்த ஒளிப்பேழையை வச்சுக்கொண்டு காசு தந்தா தான் தருவன் என்று சொல்லி நின்ற ஒரு கயவன் நீ. திரு சந்தோஷ் அவர்களே, நீங்கள் ஒரு கயவன், ஒரு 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 மனச்சாட்சி இல்லாத மனிதர். அந்த அந்த நேரம் நீங்கள் உங்களோட பொருள் உடலுக்குள்ள உங்களோட பொருள் செலவு இருந்திருக்கலாம், அது வேற. ஆனால் அது ஒரு சும்மா ஒரு வியாபாரத்துக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல. இப்படி ஒரு ஆவணப்படமாக ஒரு மிக தலைவர் விரும்பி உங்களை கூப்பிட்டு எடுப்பிச்ச ஒரு படத்தை தருவதாக இருந்தால் நீங்கள் பணம் தர வேண்டும் என்று கேட்டு நீங்கள் தண்டரா போட்டு நீங்கள் குத்துக்கரணம் அடிச்சு அந்த காசை வேண்டிய பின் தான் இந்த ஒளி பேழைய தந்த நீங்கள் என்றால் இவ்வளவு கேவலமான மனிதர் நீங்கள். நீங்கள் இன்றைக்கு போய் சேனல் 18ல போயிருந்து நீங்கள் ஆவணத்தை காட்ட போறீங்களா? நல்ல விஷயம். உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் கொண்டு போய் அவைக்கு காட்டுங்க. ஏனென்றால் லங்கா போத்தான் அது. சோ அவைகளோட இருக்கிற உங்களுக்கு இதுகள் தேவைப்படும். ஆனால் எங்களுக்கோ உண்மையான தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்களுக்கோ கருத்து தான் முக்கியமே தவிர உங்களை போன்ற போலிகளுடைய, உங்களை போன்ற ஏமாற்று பேர்வழிகளுடைய எந்தவித கருத்துக்களும் ஆதாரங்களும் எங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் எது உண்மை எது பொய் என்று. மற்ற இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சவால் விட்டுட்டு போறேன். சீமானை மட்டும் எடுத்து நடத்துங்கன்னு சொல்லி சூசை என்ன சொல்ல இல்லை, குளத்தூர்மணியன் ஏங்கன்னு சொன்னது, அவரையும் சொன்னது, அதொன்று நான் விட இல்லை, இதை மட்டும் விட்டேன் என்று சொன்னீங்கள் தானே. திராணி இருந்தால் உங்களுக்கு உண்மையில உங்களுக்கு ஒரு கட்ஸ் இருந்தா, உங்களால முடிஞ்சா அப்படி மற்றவர்களை பற்றி சொன்ன ஒரு ஒளிப்பதிவை நீங்கள் வெளியிடுங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் உட்கார்ந்து கதைப்போம். சரி, நீங்கள் ஒரு பெரிய ஆள் தானப்பா, நாங்கள் எல்லாம் கதைக்கிறது பொய்யன்னு சொல்லுவோம். நடேச அண்ணன் இல்லைன்னு சொன்னால் சூசை அண்ணன், இப்படி யாராவது ஒரு ஆள் குளத்தூர் மணிகிட்ட சொல்லுங்கப்பா எங்கட போராட்டத்தை முன்னெடுத்தோண்டு போக சொல்லி, இல்லாட்டி வைக்கோட்டை சொல்லுங்கப்பா எங்கட போராட்டத்தை முன்னெடுத்தோண்டு போக சொல்லி, இப்படி சொன்னதை நீங்க ஒரு ஒளிப்பதிவா வெளியிடுங்க. அவர்கள் சொன்னது என்னன்னு சொன்னா, கருணாநிதிட்ட போய் சொல்லுங்கப்பா இந்த போரை நிறுத்துறக்குரிய ஏற்பாடுகளை செய்ய சொல்லி, அவரை ஒருக்கா போனை எடுக்க சொல்லுங்கப்பா, உன்னிட்ட சொன்னதுதான், குளத்தூர் மணிகிட்ட சொல்லுங்க போனை ஆன்சர் பண்ண சொல்லி, அவர் போனை அணைச்சி வச்சிட்டு இருக்காரு எடுக்க சொல்லுங்க. மற்றது என்ன பேர் வைகோ போனை எடுக்கிறார்ல, அவர்கிட்ட இருக்க அவருக்கு நேர போய் சொல்லுங்க போனை எடுக்க சொல்லி. இந்த மாதிரியான ஒலிப்பதிவுகள் மட்டும்தான் உங்கள்ட்ட இருக்கு. ஏனென்றால் இந்த திராவிட போலி தேசியவாதியன் தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்காக அன்றைக்கு தொலைத்தொடர்புகளை துண்டிச்சு போட்டு போதையில படுத்து கிடந்த அந்த நேரத்தில் அங்க நின்று நாங்கள் பட்ட பாடு எங்கள் நாட்டை சேர்ந்தவர்களுக்கு தான், எங்களுக்கு தான் தெரியும். உங்களை போல கயவர்களுக்கு அது புரியாத சந்தோஷ். நீங்கள் இப்ப கருப்பு சட்டையோட வந்திருந்து கருஞ்சட்டை தோழராக நீங்கள் லங்கா போத், அதாவது என்ன சொல்றது, நியூஸ் 18 உலகத்திலேயே ஒரு புழுகுச்சனலன் ஒன்று கண்டால் அதுதான் ஒரு ஊடக தர்மம் கொஞ்சமுமே இல்லாத ஒரு ஊடகம் அது. அந்த ஊடகத்துல நீங்கள் விரும்பின எதை வேணுமென்றாலும் நீங்கள் திராவிடத்துக்கு சாதகமா ஊதி ஊதி தள்ளி போட்டு போங்கோ. நீங்கள் நான் சொன்ன விடயத்தை நீங்க மறக்க முடிஞ்சால் மறங்கோ. நீங்கள் எல்லாளன் படத்துக்கு காசு வேண்டியன்றதை நீங்கள் மறத்துடுங்கோ. மற்றது குளத்தூர் மணிய இப்படி சொன்னதை பற்றியான ஒரு ஒலிப்பதிவை நீங்க விட்டுருங்கோ. அதுக்கு பிறகு நான் இந்த ஊடகங்கள்ல பேசுறதையோ பொது வழியில கதைக்கிறதோ எல்லாத்தையும் நிறுத்தி போட்டு நான் மன்னிப்பு கேட்டுட்டு மண்டிட்டு வெளியே போறேன். ஓகே, இது சவால். நன்றி, வணக்கம்.